வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால் கடலைப்பருப்பில் வடை செய்ய போகிறோம். கடலைப்பருப்போட டியூனா டின் பீஸும் சேர்த்து வடை செய்ய போகிறோம். பாருங்கள் தொடர்ந்து வீடியோவை. கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை ரெண்டு மணி கிட்டத்தட்ட ரெண்டு மணி தண்ணியில் ஊற போட போகிறேன். ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊறட்டும் பருப்பு. பாருங்க உறவுகளே, நாங்கள் வந்து வடைக்கு வந்து இப்போ நான் ரெண்டு பம்பை வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதோட கருவேப்பிலை, மல்லியில், பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய் எடுத்து நான் அதோட மூன்று பல்லு வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுக்கிறேன். பருப்பு தண்ணியில் ஊறுது. அதோட டின் டியூனா பீஸ் ரெண்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நாங்கள் பாருங்கள் டியூனாவை இதுக்கு சேர்ப்போம். கொஞ்சம் லேசாக அடுப்பில் போட்டு தூளாக்கி எடுத்தோம்னு சொன்னால் அந்த கொஞ்சம் அந்த வாடை இருக்காது, ஃபிஷ்ஷில் வாடை இருக்காது. டியூனா ஃபிஷ்ஷில் வாடை ஒன்று வரும் இல்லை, அது இருக்காது வடையில். அப்புறம் நாங்கள் வந்து ரெண்டு டின் எடுத்து நாங்கள் டியூனா நான் எண்ணெய் சேர்க்க இல்லை, அதிலே இருந்த எண்ணெய் வந்து போதும். ஏன்னா அதை வந்து நான் வறுத்து தான் எடுக்க போகிறேன். இப்போ உப்பு சேர்ப்போம். இந்த டியூனாக்கு தேவையான உப்பு, அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்ப்போம். மஞ்சள் தூள் டியூனா போட்டோம்னா டியூனாலேருந்து வர அந்த டியூனா டியூனா பீஸிலேருந்து ஒரு வாசனை ஒன்று வருமில்ல, அது இருக்காது. கொஞ்சம் சில்லி பவுடர் சேர்ப்போம். பாருங்க, டியூனாக்குள்ள வந்து நான் அதுக்கு டியூனாக்கு தேவையான உப்பும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து கொஞ்சம் சில்லி பவுடரும் சேர்த்துருக்கிறேன். அது வந்து ஏன் இருக்கிறேன் நான் திரும்ப பருப்புகளை போட்டு குழைக்கத்தானே போய் தண்ணியை சேர்க்கிறீங்கன்னு நினைப்பீங்க. டியூனாவில் வந்து ஒரு டியூனாவில் வந்து சின்ன ஒரு வாடை ஒன்று வரும், வெடில் மாதிரி ஒரு வாடை, ஒரு வாசனை ஒன்று வரும். அப்போ இதில் போட்டால் அந்த வாடை வாசனை எல்லாத்தையும் வெட்டிடும், வராது. ஸ்பைசியோட வாசனை தான் வரும். அதில் உரைப்பாயும் காரமாயும் இருக்கும். இப்போ நாங்கள் இதை லேசாக வறுத்தெடுப்போம். டியூனாவை அப்படியே போட்டால் அந்த நான் சொல்கிற அந்த வாசனை வந்து எல்லாருக்குமே ஒத்து வராது. வடை வந்து சாப்பிட கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த வறுத்தெடுத்தோம்னு சொன்னால் வடையும் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நான் இங்கே பார்ப்போம். உப்புத்தூள் மஞ்சத்தூள் காணுமான்ற சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும். இடைக்கிற பிரட்டி விடுவோம், இல்லைன்னு சொன்னால் கீழே அடி பிடிச்சிடும். கொஞ்சம் கருவேப்பிலை போடுவாமா? கருவேப்பிலை ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துப்போம். பார்க்க வடிவாக இருக்கும் இல்லை? ப்ரோவோலே ஃபர்ஸ்ட் டைம் இப்படி செய்து பார்க்க போகிறேன். நல்லா இருக்க மாட்ட ஒரு நம்பிக்கையில் செய்கிறேன். சுட்டு பா சுட்டு வடை சுட்டு எடுத்துட்டு டேஸ்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படி கண்டு. இறால் போட்டு வடை செய்திருக்கிறோம். ஆனால் டியூனா ஃபிஷ் போட்டு செய்யலை. சந்திரா கொஞ்சம் சத்தமாக காய்ங்க சந்திரா. இன்னும் கொஞ்சம் வரப்படட்டும்.
பாருங்கள், இந்த பதம் ஓகே. ஆறட்டும். பாருங்க உறவுகளே, ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டுனாங்க பருப்பை. இப்போ தண்ணியை வடித்து எடுத்துட்டேன். இப்போ நான் இதை வந்து அரைப்போம். நல்லா பட்டு போலையும் அரைக்கிறேன் இல்லை, தேவையான அளவு உப்பு போட சேர்க்கிறேன். இப்போ நான் எடுத்து வச்சிருந்த மூன்று பல்லு வெள்ளை போட்டு அதுக்குள்ள போட்டு அரைக்க போகிறேன். ரோவலே பாருங்கள், பருப்பு வந்து ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டுட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி நல்லா பட்டு போல் அரைக்கிறேன் இல்லை, இந்த மாதிரி நேரம் நேரம் இருக்க அரைச்சோம்னா சரி. இப்போ நான் வெங்காயம், மல்லியில், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதோட டியூனா வந்து பாருங்கள் இப்படியே வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இந்த டியூனாக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் அதோட சேர்த்துருக்கிறோம். இப்போ நான் ரெண்டு பெருஞ்சீரகம் போடுவோம். இப்போ வெங்காயம் சேர்ப்போம், பச்சை மிளகாய், மல்லியில், கருவேப்பிலை. இப்போ நாங்கள் இதை சேர்த்துருக்கோம், பிரட்டுவோம். இப்போ நான் அதுக்குள்ள வறுத்து வச்சிருந்த டியூனா வச்சுருக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி குழச்சிட்டோம். இப்போ நாங்கள் வந்து எண்ணெயை சூடணும், பொரிக்கலாம். உப்புகள் எல்லாம் ஏற்கனவே பருப்புக்கு தனியாக போட்டாங்க, டியூனாக்கு ஏற்கனவே உப்பு போட்டது. இப்போ எல்லாம் சேர்ந்து பிரட்டியாச்சுது. இப்போ நாங்கள் சுட வேண்டியதுதான். இப்போ எல்லாம் எல்லா இடமும் சேரும்படி குழ குழச்சி எடுத்துட்டு கொஞ்சம் பச்சை மிளகா வந்து இப்படி பிணைஞ்சம் பண்ணால் தான் பச்சை மிளகா அந்த உரைப்பு வந்து அந்த பருப்பில் சுவரும். அப்போ அதுக்கு தான் கொஞ்சம் இதுக்கு பிரட்டு பிரட்டு நான் பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த வாசனைகள், டியூனாட வாசனைகள் எல்லாமே பருப்புல சுவரு பருப்பு வடை நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நான் இதை வந்து தட்டையாக தான் சுட போகிறேன். தட்டையாக சுட்டால் தான் உள்ள நல்லா வெந்து வரும். ஓகே இல்லைந்திரா,
ம், அது ஓகே.
கொஞ்சம் மெலிசா போட சொல்கிறா சந்திரா. பாருங்க, இந்த மாதிரி தட்டையாக பிடிச்சோம்னு சொன்னால் உள்ளுக்குள்ள பருப்புகள் எல்லாம் நல்லா பருப்பு வடை நல்லா வெந்து வரைக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வடை வந்து முறு முறுன்னு இருக்கும். அது ரெண்டு ரெண்டு மூணு நாள் வச்சும் சாப்பிடலாம். என்ன சந்திரா?
ஆ.
சட்டி காஞ்சதும் நாங்கள் இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் சூடரட்டும். எண்ணெய் நல்லா சூடரட்டும். சூடறின பிறகு வடையை போட்டோம்னு சொன்னால் வடை டேஸ்ட்டாக வரும்.
எண்ணெய் சூடுற முதல் வடை போட்டோம்னு சொன்னால் அந்த முதல் தரம் சுடுற வடை வந்து டேஸ்ட்டு குறைவாக இருக்கும். பாருங்க ஒரு இந்த மாதிரி தட்டி எடுப்போம். நல்லா குண்டா போடாமல் கொஞ்சம் தட்டையாக எடுத்தோம்னு சொன்னால் நடுப்பகுதிகள் வந்து நல்லா வெந்து வரும், வடை டேஸ்ட்டாக இருக்கும். கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் வந்து விற்கிற வடையெல்லாம் தட்டையாக தான் இருக்கும் பருப்பு வடையல். பாருங்கள், ஒரு பருப்பு எடுத்து போட்டு பார்த்தோம், எண்ணெய் கொதிச்சிட்டுது. Chandra, first time tuna fish போட்டு டின் பீஸ் டியூனா போட்டு வடை செய்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்கும்? டேஸ்ட்டாக இருக்குமா?
தெரியலையே. வடி மணக்குமா?
வெடில் மணக்கு அதுக்கு தான் வறுத்து எடுத்துக்கிறோம். அந்த மீனில் வர வெடில் வந்து வராது.
ஆ.
ஏன்னு சொன்னால் நாங்கள் தனியாக முதலே வறுத்தெடுத்து அதுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்புத்தூள்லாம் போட்டு வறுத்தோம்ல, அப்போ அந்த வெடிலெல்லாம் போயிடும்.
ஆ.
அதை விட எண்ணெயில் பொரிஞ்சு வரைக்கும் நல்லா இருக்கும். இறால் போட்டு செய்யக்கலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்க உறவுகளே, முதல் தடவையாக கடலைப்பருப்பு வடை டின் டியூனா பீஸ் போட்டு செய்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறோம். டேஸ்ட் நல்லா இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை தான். நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஒரு மசாலா வடை சாப்பிட்ட மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சந்தா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நல்லா இருக்கும் தானே?
ஆமாம்.
நல்லா இருக்கும். ஓகே, ஏற்கனவே இறால் வடை செய்திருக்கிறோம். எங்களோட சேனலில் அந்த வீடியோ இருக்குது. கடலைப்பருப்புக்குள்ள இறால் போட்டு செய்த வடை வந்து இறால் போட்டு செய்த வடை வந்து அதுலேயும் நல்லா இருந்தது. எல்லோரும் விரும்பி சாப்பிட்டோம். அதே மாதிரி இதுவும் நல்லா இருக்கும். இந்த வடை வெந்துட்டுது. இப்போ நான் இதை இறக்க போகிறேன். பாருங்கள், கலர் நல்ல கலரில் வந்திருக்குது. இப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போமா? இருந்துடா இல்லை கொஞ்சம் ஆறட்டுமே, என்ன ஆறட்டும் பார்ப்போம். எப்படி கண்டு பார்ப்போம். இருக்க அங்கே வேகுது மற்றது. இது நான் முதல் வந்து பார்க்க டேஸ்ட் பார்க்க போகிறேன். ஏற்கனவே டியூனாலாம் வறுத்த டியூனான முறையில் டப்புன்னு கொஞ்சம் கலர் மாறுது. மற்ற இலையல் மல்லியில் வந்து கொஞ்சம் கலர் மாறுது. உள்ளுக்குள்ளே வந்து வெந்துட்டுது. டேஸ்ட் பார்ப்போம். நல்லா இருக்கும். டியூனோட வாசனை வரையில பாருங்க, சுட சுட டியூனா போட்டு கடலைப்பருப்பு வடை ரெடி. உறவுகளே பாருங்கள், இன்றைக்கு நாங்கள் சமைச்ச கடலைப்பருப்பும் டியூனா டின் பீஸும் போட்டு செய்த நாங்கள் வடை டேஸ்ட் பார்த்தேன், நல்லா வந்திருக்கு, சுவையாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இப்படி செய்து பாருங்கள். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.